Good morning to all friends. இன்னைக்கு நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்ல நம்ம பார்க்க போகிறது XXL nightie collection தான். Premium quality frock model nighty, feeding nighty with shawl attachment nighty, Sungudi nighty, batik nighty எல்லாமே ஃபுல் ஸ்டாக் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன் தான் வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மறக்காம தர்ஷா ஷாப்பிங்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Super duper cotton nighty collection frock மாடலில் வித் ஜிப்பில் ரெண்டு பேட்டர்ன் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நார்மல் ஸ்லீவ்ல கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். வீடியோ ஃபுல்லாக செக் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ஆஸ் யூஷுவல் நம்மளோட சப்ஸ்கிரைபர் வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு பார்க்க ஸ்டார்ட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற 230 நைட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபீடிங் நைட்டி. ஃபீடிங் நைட்டியில் டூ வெரைட்டிஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். சூப்பரான குவாலிட்டி. செஸ்ட் சைஸ் 48 இன்ச்சஸும் ஹைட் 58 இன்ச்சஸும் இருக்கும். இன்விசிபிள் ஜிப், ஓகேங்களா? இந்த மாதிரி சைடில் ஜிப் இருக்கும். இன்விசிபிள் ஜிப் சூப்பராக கொடுத்துருப்போம். ஃபுல்லாகவே கவர் ஆகும். ஃபுல் அண்ட் ஃபுல் ஓப்பன் பண்ணுற மாதிரி செம சூப்பரான குவாலிட்டியில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த மாதிரி ஜிப்பை சைடில் ஓப்பன் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பர் குவாலிட்டி. சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 230 ருபீஸ். கண்டிப்பாக 300 அபோவில் விற்கக்கூடிய சூப்பரான ஃபீடிங் நைட்டி ஜஸ்ட் 230 ருபீஸ்க்கு தான் நம்ம கொடுக்குறோம். சிங்கிள் பீஸ் டூ பீஸ் எடுக்கிறீங்கன்னா 40 ரூபாய் ஷிப்பிங்கும், மினிமம் த்ரீ எடுக்கிறீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங் ஆல் ஓவர் இந்தியாவும் எடுத்துக்கலாம், ஓகேங்களா? செம ப்ரீமியம் குவாலிட்டி. ஃபர்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா navy blue with violet. Next பார்த்தீங்கன்னா green with yellow. Another one வந்து purple with blue. Next one பார்த்தீங்கன்னா maroon with green. Super quality, நல்ல ஒரு திக்கு ஃபேப்ரிக்கு. 300 ஜிஎஸ்எம்ல வரக்கூடிய பியோர் பியோர் காட்டன் நைட்டிஸ், ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு பிடிச்ச எக்ஸாக்டான நைட்டிஸை ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிருங்க. Just four colours available in this particular டிசைனில், ஓகேங்களா? இதுக்கு அடுத்த டிசைன் ஃபீடிங்கில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃப்ளோரல் டிசைன். எல்லாமே ரஜ்வாடி ஃபேப்ரிக் தான். 300 அபோ ஜிஎஸ்எம்ல வரக்கூடியது. அது இன்விசிபிள் சிப்னா இது விசிபிள் சிப்பை க்ளோஸ் பண்ணி கொடுத்துருப்போம். இந்த மாதிரி ஜிப்பு இருக்கதே தெரியாது, ஓகேங்களா? இந்த வெரைட்டியில் ஒரு ஃபோர் கலர்ஸ் இருக்குது. பீச், it's like a கனகாம்பர colour with blue colour combo. ரொம்ப சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா sky blue and red colour combo. Next பார்த்தீங்கன்னா navy blue with green. Next one பார்த்தீங்கன்னா ப்ரௌன் வித் ஆரஞ்சு. டோட்டலாக 4 8 கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. இன்விசிபிள் ஜிப்பில் ஒரு நாலு கலரும், விசிபிள் ஜிப் ஃபீடிங் நைட்டில் நாலு கலரும் இருக்குது. உங்களுக்கு பிடிச்சதை பர்டிகுலராக ஃப்ரீ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பர் டூப்பர் குவாலிட்டியான காட்டன் நைட்டி கலெக்ஷன், ஓகேங்களா? ரொம்ப அழகாக இருக்கும். 300 above GSM. Okay, next 230 ருபீஸில் நம்ம பார்க்க போகிறது சூப்பர்வான ரஜ்வா சுங்குடி காட்டன், பியோர் சுங்குடி. சிங்கிள் பீஸோட ரேட் பார்த்தீங்கன்னா 230 ருபீஸ். செஸ்ட் சைஸ் பார்த்தீங்கன்னா 48 இன்ச்சஸும் ஹைட் 58 இன்ச்சஸும் இருக்கும். பியூட்டிஃபுல்லான பியோர் காட்டன் நைட்டிஸ் தான் with 7 inches zip. So தாராளமாக ஃபீட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச கலரை ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிவிடுங்க. ரொம்ப சூப்பர்வான திக் ஃபேப்ரிக்கு, 300 அபோவ் ஜிஎஸ்எம்ல விற்கக்கூடிய பியோர் சுங்குடி காட்டன் ஜஸ்ட் 230 ருபீஸ்க்கு தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். எவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ண முடியுமோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிடுங்க. Pure pure cotton 300 above ஜிஎஸ்எம்ல வரக்கூடிய சுங்குடி நைட்டி, ஓகேங்களா? செம சூப்பரான குவாலிட்டியாக இருக்கும். இண்டிவிஜுவல் இமேஜஸ் வேணும் அப்படின்னா செக் பண்ணி கூட நீங்கள் பை பண்ணிக்கலாம். மல்டிபிள் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. சூப்பர் சூப்பர் குவாலிட்டி, ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா peach colour combo. It's like a dark pink, ஓகேங்களா? ராணி பிங்க் கலர் காம்போ. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காக்கி ப்ரௌன், ரொம்ப சூப்பரான காக்கி ப்ரௌன் வித் மெரூன் கலர் ஷேடோட வரக்கூடியது. ரொம்ப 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 சூப்பராக இருக்கும். ட்ரிபிள் ஸ்டிச்சஸ் வரக்கூடிய பைப்பின் கூட கொடுத்துருக்குறோம். நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா சூப்பர்வான கரும்பச்சை, it's like a dark bottle green colour. டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஆறு கலர் அவைலபிள் இருக்குது இன் சுங்குடியில் with 3 7 inches zip. So தாராளமாக ஃபிட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். கலர்ஸ் பார்த்தீங்கன்னா six colours available, 300 above GSM, ஓகேங்களா? நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஃப்ராக் மாடல் வித் நார்மல் ஸ்லீவில் சூப்பர்வான வித் அட்டாச்மெண்ட் ரோப்போட வரக்கூடியது. நார்மல் ஸ்லீவு, நிறைய ஃப்ளீட்ஸ் கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருப்போம். முன்னாடி பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். செஸ்ட் சைஸ் 48 இன்ச்சஸும் ஹைட் 58 இன்ச்சஸும் இருக்கும். சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்கன்னா Rs 230, 7 inches zip. So தாராளமாக ஃபிட் பண்ணுறவங்க கூட இப்போ புக் பண்ணிக்கலாம். எக்கச்சக்க கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. Green with pink, purple with black, next with பார்த்தீங்கன்னா black with purple, yellow with green, green with yellow, pink with green. டோட்டலாக ஆறு கலர் அவைலபிள் இருக்குது in beautiful cotton nighty with 7 inches zip. So தாராளமாக ஃபிட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். சூப்பர்வான குவாலிட்டி, 300 GSM pure காட்டனில் ரஜ்வாடி ஃபேப்ரிக்கில் வரக்கூடியது. செம சூப்பரான ஃப்ராக் மாடல் நைட்டிஸ். இதுவுமே same frock model with 7 inches zip and adjustable ரோப்போட வரக்கூடிய கலெக்ஷன். ஸ்லீவ் பார்த்தீங்கன்னா நல்லாவே லென்த் இருக்கும். செஸ்ட் சைஸ் 48 இன்ச்சஸும் ஹைட் 58 இன்ச்சஸும் இருக்கும். ரொம்ப சூப்பர்வான குவாலிட்டி, 7 இன்ச்சஸ் ஜிப்புன்றச்சு தாராளமாக ஃபிட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். ப்ரெக்னென்ட் லேடிஸாக இருக்கவங்க ப்ரெக்னென்சியில் யூஸ் பண்ணுறீங்கன்னா கண்டினியூஸாக ஃபீடிங் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் லாங் ஜிப்புன்றச்சு. ஸோ தாராளமாக நார்மல் வியராக ஜிப் வியர் மெயின்டைன் பண்ணுறவங்க கூட சூப்பராக மெயின்டைன் பண்ணலாம். மிஷின் வாஷ், ஊற வச்சு அடிச்சும் துவச்சிக்கலாம். சாயம் போகாது, சுருங்காது. குவாலிட்டியான ப்ராடக்ட் 300 ஜிஎஸ்எம்ல கொண்டு வந்திருக்கும். கடையில் எடுக்கிறீங்கன்னா கண்டிப்பாக மார்க்கெட் ரேட் 300 அபோவில் தான் நீங்கள் எடுக்க முடியும். அவ்வளோ சூப்பரான பியோர் ரஜ்வாடி காட்டன் தான். உங்களுக்கு பிடிச்ச எக்ஸாக்டான கலரை ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிருங்க. மல்டிபிள் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது, ஓகேங்களா? செம்ம சூப்பரான குவாலிட்டி. டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா ஆறு கலர் அவைலபிள் இருக்குது. செம்ம சூப்பராக இருக்கும் குவாலிட்டி எல்லாமே. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரான ஷால் நைட்டி. செம்ம அழகான அட்ஜஸ்டபிள் ஷாலோடு வரக்கூடியது. இது வந்து மார்க்கெட் ரேட்டில் உங்களுக்கு மூணு நைட்டி வந்து 1000 ரூபாய்க்கு விற்கிறாங்க. நம்மளோட நைட்டியோட ரேட் பார்த்தீங்கன்னா just Rs 250, free shipping. அதாவது மினிமம் த்ரீ எடுக்கிறீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்காகவே எடுத்துக்கலாம். மூணு நைட்டி 1000 ரூபாய்க்கு மார்க்கெட் ரேட்டில் வித்துட்டு இருக்காங்க. நம்மளோட ப்ரைஸில் நாலு நைட்டி நீங்கள் 1000 ரூபாய்க்கு எடுத்துக்கலாம். ரொம்ப சூப்பரான குவாலிட்டி. அதுவும் கீழே ஃப்ராக் மாடல் கொடுத்து மேலே கரெக்டான ஸ்டிச்சிங்கில் சூப்பரான ஒரு ஷாலுமே கொடுத்துருக்குறோம். நீங்கள் இந்த மாதிரி நைட்டிஸ் வியர் பண்ணும்போது பக்கத்தில் கிட்ஸை கூப்பிட போகிறீங்க, ஒரு பஸ்ஸுக்கு ட்ராப் பண்ண போகிறீங்க, ஸ்கூட்டிலலாம் போகிறீங்கன்னா நீங்கள் எதுவுமே வியர் பண்ண வேண்டாம். இதில் அட்ஜஸ்டபிள் ஷாலோட இருக்குது. ஃப்ராக் மாடல்ன்றதுனால நீங்கள் போடும்போது சூப்பரான மேக்ஸி வியர் பண்ண மாதிரி ஒரு லுக் இருக்கும். நைட்டிக்குள்ள லுக்கே உங்களுக்கு தெரியாது. கம்ஃபர்டபுளான வியரு. வீட்டில் இருக்கையில கூட நீங்கள் ரிலேஷன்ஸ் யாரும் வராங்கன்னா டக்கு டக்கு டக்குன்னு நீங்கள் எதுவும் மாற்ற வேணாம். ரொம்ப சூப்பரான குவாலிட்டி பியோர் காட்டனில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். உங்களுக்கு பிடிச்ச கலரை ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிருங்க. இது எதுக்காக அப்படின்னு பார்த்து அட்ஜஸ்டபிள் இதுனா நிறைய கிட்ஸ் வந்து இப்போ வந்து கிட்ஸாக இருக்கட்டும், ஒரு ஏஜ் ஒரு டீனேஜ் பிள்ளைங்களா இருக்கட்டும், நைட்டிஸில் வந்து எதுவுமே வியர் பண்ணுறதுக்கு பிடிக்கிறது இல்லை. ஸோ அதனால தான் இந்த மாதிரி உங்களுக்கு அதிலே ஸ்டிச் பண்ண மாதிரி அட்டாச்சு ஷாலோடே கொண்டு வரோம். நீங்கள் இதுக்கு உள்ளே போடுறதுக்கு இன்னர் இன்ஸ்கர்ட் கூட போட வேண்டாம், டிரான்ஸ்பரன்சி இருக்காது. பட் எனக்கு போட்டு பழக்கம் இருக்குன்றவங்க நைட்டி ஸ்லிப் கூட யூஸ் பண்ணலாம். நைட்டி ஸ்லிப்பும் நம்மள்ட்ட அவைலபிள் இருக்குது. ஓகேங்களா? செம சூப்பரான குவாலிட்டி. கலர்ஸ் எல்லாமே பியூட்டிஃபுல்லான கலர்ஸு. ஃப்ராக் வந்து க்ரீன் கலர், உங்களுக்கு ஷால் வந்து ப்ளூ கலர். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ப்ளூ வந்து ப்ளூ கலர் நைட்டி, ஷால் வந்து க்ரீன் கலர். ரொம்ப சூப்பராக இருக்கும். நெக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷாலோட கலர்லேயே கொடுத்துருக்கோம். ஸோ போட்டிங்கன்னா அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸ்டிச்சஸ் எல்லாமே டபுள் ஸ்டிச்சஸ் தான். உங்களுக்கு பிடிச்சதை ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிடுங்க. இதை நீங்கள் இப்படியும் வியர் பண்ணலாம். இதை அழகாக ஃப்ளீட்ஸ் எடுத்து கூட நீங்கள் வியர் பண்ணலாம். ஓகேங்களாயா? சூப்பராக இருக்கும். ஃப்ளீட்ஸ் எல்லாமே நீட்டாக அப்படி நீட்டாக ஃப்ளீட் பண்ணிட்டு கூட நீங்கள் ஃப்ரீஸ் பண்ணி யூஸ் பண்ணலாம். ரொம்ப அழகான குவாலிட்டி. 300 அபோவ் ஜிஎஸ்எம்ல வரக்கூடியது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சூப்பரான எல்லோ வித் பிங்க். ஓகேங்களா? டோட்டலாக 6 கலர் அவைலபிள் இருக்குது நம்மகிட்ட ஃப்ராக்கில் மட்டுமே. ஸோ உங்களுக்கு பிடிச்ச ஃப்ராக்கை ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிடுங்க. ரொம்ப சூப்பரான குவாலிட்டி. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா magenta pink with green colour combo. ரொம்ப சூப்பரான குவாலிட்டியில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அட்ஜஸ்டபிள் ரோப்பு. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு சாலுமே நல்ல பெருசாக தாயா இருக்கும். ஓகேங்களா? ரொம்ப சிறுசாலாம் இருக்காது. நீங்கள் எவ்வளோ ஹைட்டாக இருக்கவங்களா இருந்தாலும் யூஸ் பண்ணுற மாதிரி நல்ல ஹைட் உள்ள ஷால்ஸ் தான். ஓகேங்களா? ரொம்ப சூப்பரான க்ரீன் வித் மெஜெண்டா பிங்க், செம்ம சூப்பரான கலர்ஸ். 6 கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது பட்டிக் காட்டன் நைட்டி. பட்டிக்கில் 2 வெரைட்டிஸ் பார்க்க போகிறோம். சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 250. பியோர் பட்டிக், ஒரிஜினல் பட்டிக்கு. சிங்கிள் பீஸோட ரேட்டு நீங்கள் வெளியில் எடுத்தீங்கன்னா 300, 350 அபோவ். ஷோரூம் பீஸ் வந்து 500 அபோவ் தான் வரும். உங்களுக்கு வந்து தர்ஷா ஷாப்பிங்கில் ஹோல்சேல் ரேட்டில் சிங்கிள் பீஸோட ரேட்டு 250க்கு தான் கொடுக்குறோம். செஸ்ட் சைஸ் 48 இன்ச்சஸும் ஹைட் 58 இன்ச்சஸும் இருக்கும். பியோர் பட்டிக்கு நீங்கள் 10 வருஷம் யூஸ் பண்ணாலும் இதோட கலர் இப்படியே தான் இருக்கும். மிஷின் வாஷும் போட்டுக்கலாம், ஊற வச்சு அடித்து துவச்சிக்கலாம். 2 வெரைட்டிஸ் பார்ப்போம். இது ஒரு வெரைட்டி. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ட்ரெடிஷ்னலான ஒரு வியர், ரொம்ப சூப்பரான குவாலிட்டியில் ரொம்ப அழகான பட்டிக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது ரொம்ப பார்க்க ரொம்ப ட்ரெடிஷ்னலாக இருக்கும். சூப்பரான ஒரு நீட் வியராக இருக்கும். பிளாக் வித் ரெட்டு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மரூன் வித் எல்லோ. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெட்டு வித் எல்லோ. அப்புறம் பார்த்தீங்கன்னா black with beetroot colour, green with yellow, navy blue with sky blue. Next பார்த்தீங்கன்னா இது வந்து ட்ரெடிஷ்னல் வியராக இருக்கா, இது வந்து கொஞ்சம் ஃபேன்சி வியராக இருக்கும். பட்டிக் தான், ரெண்டுமே சேம் கிளாத்து தான். இது கொஞ்சம் ஃபேன்சி வியராக இருக்கும். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பர்பிள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா navy blue, it's like a dark blue colour. Next பார்த்தீங்க அப்படின்னா orange colour, it's like a peach and orange, சூப்பரான குவாலிட்டி. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா pink, it's like a onion pink colour, ரொம்ப சூப்பராக இருக்கும் குவாலிட்டி. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ப்ரௌன் ஷேடு, it's like ஒரு ப்ளூ வித் ப்ரௌன் ஷேட், செம்ம சூப்பராக இருக்கும். அழகான ஒரு பீச் அண்ட் ஷேட் மாதிரி வரும். டோட்டலாக 10 கலர்ஸ். இதில் 6, இதில் 5, 11 கலர் அவைலபிள் இருக்குது. பட்டிக்கில் மட்டும் வித் 7 இன்ச்சஸ் இப்பில். பட்டிக் யூஸ் பண்ணி பழகுனவங்க வேறு எதுவுமே யூஸ் பண்ண மாட்டீங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். பட்டிங்கோட குவாலிட்டி அவ்வளோ திக் ஃபேப்ரிக்காக இருக்கும். ஸோ உங்களுக்கு பிடிச்ச கலரை ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரான பட்டிக்கில் எம்ப்ராய்டரி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 270. மினிமம் 3 எடுக்கிறீங்கன்னா free shipping all over India. வெறும் பட்டிக் நைட்டியோட ரேட்டே உங்களுக்கு தெரியும், 250 ருபீஸ் வருது. அதில் வித் எம்ப்ராய்டரி பாக்ஸ் எம்ப்ராய்டரியோட கொடுக்குறோம். ஜஸ்ட் 270 மட்டும்தான்.
உங்களுக்கு பிடிச்சதை ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிடுங்க, ஓகேங்களா? ரொம்ப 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 சூப்பரான quality. Coffee brown first colour. Next colour பார்த்தீங்கன்னா ரெட்டு, ஓகேங்களா? Dark red, blood red colour. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா violet, it's like a dark கத்திரிப்பூ கலரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா navy blue, dark navy blue shade. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா dark red, it's like a dark ஒரு பிங்கிஷ் ரெட் கலரு, செம்ம சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ராமா க்ரீன். டோட்டலாக ஆறு கலர் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச கலரை ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிடுங்க. கண்டிப்பாக இன்னைக்கு பார்த்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். மறக்காமல் தர்ஷா ஷாப்பிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much all.